பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சென்ட்ரு. அப்போ Princess Cut டாட் நான் வந்து குத்து மதிப்பாக பிடிப்பேன். ஆனால் உங்களுக்கு அப்படி தெரியாதுன்னா நீங்கள் இந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. இதுதான் சென்டர்னு வச்சுக்கோங்களேன். இதில் இருந்து நாலு இன்ச்சுக்கு புள்ளி வைங்க. மேலே இருந்து ஒன்பது இன்ச்சு. இப்போ இங்கேருந்து நாலு, இங்கேருந்து ஒன்பது, இதுதான் வச்சுக்கோங்களேன். ம் இப்போ இப்படி ஃபஸ்ட்டு நேராக அப்படி ஒரு கோடு, இங்கே கோடு, அப்புறம் ஆம் கோடு சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. அந்த கோடு இப்போ கோடாக இல்லாமல் வளைச்சி நம்ம போட போகிறோம், அவ்வளோதான். இது வந்து ஒரு சிஸ்டர் த நேற்று ஃபோட்டோ ஷூட் பண்ணோம்ல, எடுத்துட்டியா? இப்படி வளைவாக போட்டிருக்கேன்னா இப்போ இந்த இப்படி மடித்து போட்டு இப்படி இப்படி பண்ணோம்னா அந்த மார்க் இதில் அந்த சைடு விழுந்திருக்கும்.
ஆ.
இந்த விழுந்திருக்கா, அதை வந்து டார்க் பண்ணிக்கலாம்.
ம்.